எல்லோருக்கும் வணக்கம். என்னதான் நம்ம லைஃப் சொல்லிக்கிற அளவுக்கு சுவாரஸ்யமா இல்லைனாலும் இந்த ஒரு ஜீவன் நம்ம கூட இருந்தாலும் இல்லைனாலும் பிரச்சனை தான். இருங்க இருங்க, அந்த ஜீவனுக்கு வெயிட்டான ஓப்பனிங் கொடுத்தாதான் நல்லா இருக்கும். நண்பன்ல ஏதுமா நல்ல நண்பன் கெட்ட நண்பன்? நண்பனாலே நல்லவன் தான். உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்கிறேன். நண்பன்டா இந்த டயலாக்லாம் சொந்தக்காரர் யாருன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதாங்க நம்ம உயிரை எடுக்கும் நட்பு. சாரி சாரி நம்ம உயிர் நட்பு. நம்ம வாழ்க்கையில ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது ஏதோ பாக்குறோம், பழகுறோம், கடந்து போறோமோ தவிர அந்த உறவை கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ண முடியல. ஏன்னா ஃப்ரெண்ட்ஷிப்போட வேல்யூ நம்ம புரிஞ்சுக்கல. அது மட்டும் இல்லாம ஒரு நல்ல ஃப்ரெண்டா எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்கல. அதனால நாம ஒரு நல்ல ஃப்ரெண்டை சூஸ் பண்றதுக்கு முன்னாடி நாம ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருக்கிறதுக்கான தகுதிகள் முதல்ல நம்ம கிட்ட இருக்கணும். அது என்னப்பா தகுதிகள்? இதோ சொல்றேன் பாருங்க. முதல் விஷயம் ஆராய்தல். நம்ம ஒருத்தங்க கிட்ட பழகுறோம் அப்படின்னா அவங்கள பத்தி முழுசா தெரிஞ்சுக்கணும். அடுத்தது நம்பிக்கை. அவங்களோட பழகுனதுக்கு அப்புறம் அவங்கள நம்பணும். அடுத்தது நாலேஜ் ஷேரிங். நம்ம கத்துக்கிற புது புது விஷயங்களை அவங்க கிட்ட பகிரணும். அடுத்ததா அவங்க ஏதாச்சும் தவறுகள் செஞ்சா நம்ம அதை சொல்லி புரிய வைக்கணும். அடுத்ததா அவங்களுக்கு தேவைப்படுற நேரத்துல தேவையான உதவிகளை வந்து செஞ்சு கொடுக்கணும். அப்புறம் ஒரு ஃப்ரெண்டா எப்படி இருக்க கூடாதுங்கிறதையும் பார்க்கலாம். முதல் விஷயம், இதுல எதிர்பார்ப்பு இருக்கவே கூடாது. அடுத்ததா நம்மளோட தேவைக்காக மட்டும் பழகக்கூடாது. அடுத்ததா அவங்கள பத்தி மத்தவங்க கிட்ட புறம் பேசக்கூடாது. கடைசியா டைம் பாஸ் மட்டும் அவங்க கூட பழகக்கூடாது. சோ மேல சொன்ன விஷயங்கள் எல்லாம் உங்க வாழ்க்கையில அப்ளை பண்ணீங்க அப்படின்னா நம்மளோட வள்ளுவர் தாத்தா சொன்ன மாதிரி முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. இந்த குறளுக்கு எடுத்துக்காட்டா உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் அமையும். அப்புறம் என்னங்க, நல்லதை சிந்திக்கலாம், அன்பை சுவைக்கலாம். உங்க அன்புக்குரியவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி.